எங்க பர்சனல் விஷயத்தையெல்லாம் வந்து கேட்குறீங்க. இது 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 பர்சனல் விஷயங்க. இது ஏங்க மீடி சோசியல் மீடியாஸ்க்குள்ள கொண்டு வரணும்?
இல்லை, அதாவது நீங்கள் இது வந்து ஃபர்ஸ்ட் பட் ஆனால் இந்த டைம் வந்து நம்ம ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து பர்சனலான ஒரு கொஸ்டின் வந்து கேட்க போகிறோம். முக்கியமாக இது வந்து யாருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ இல்லையா, யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து பல பேர்த்தோட கேள்வி வந்து இதுதான்.
இந்த கேள்வியை சடனாக நீங்கள் ஈஸியாக கேட்டுட்டீங்க. பட் இதை பப்ளிக்காக ஆக்சுவலி இதை சொல்லலாமா வேணாமான்னு அது அதுக்கான டைம் தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. கரும்பு போட்டு மஞ்சள் போட்டு விவசாயம் பண்ணுறேன், மாட்டு பண்ணை வச்சிருக்கேன், கோழி பண்ணை வச்சிருக்கேன் அப்படின்னா மக்கள் மத்தியில் ஒரு தவறான புரிதல் இருக்குது. தவறான புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொண்ணை அவங்களுக்கு கொடுத்தோம்னா, மேபி பேரண்ட்ஸை நம்ம பொண்ணை அவங்களுக்கு கொடுத்தோம்னா கண்கலங்காமல் வச்சிருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமாக இந்த கோட் ஃபார்ம் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ ரீசெண்டாக உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சுங்க. அது எப்படி பாசிபிள், அதை கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் ஃபார்ம் டூ தௌசண்ட் நைனில் ஸ்டார்ட் பண்ணால் எனக்கு ஒரு டுவெல் தேர்ட்டீனில் அப்படியே பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆட்டு பண்ணை வச்சுருக்காங்க, பொண்ணு கொடுக்கறதுக்கு யோசிக்கிறது, சோன் சோன் அப்படிங்கிற விஷயமெல்லாம் யோசிச்சாங்க. பட் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம விவசாய நண்பன் சேனல். நான் பிரசாந்த். நம்மளோட விவசாய நண்பன் சேனல் நிறைய கால்நடை வளர்ப்பாக இருக்கட்டும், இயற்கை விவசாயமாக இருக்கட்டும், இதை பற்றி தொடர்ச்சியாக நிறைய வீடியோஸ் எல்லாமே பதிவு பண்ணிட்டு இருக்கோம். பட் ஆனால் இந்த டைம் வந்து நம்ம ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து பர்சனலான ஒரு கொஸ்டின் வந்து கேட்க போகிறோம். முக்கியமாக இது வந்து யாருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குதோ இல்லையா, யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து பல பேர்த்தோட கேள்வி வந்து இதுதான். அது மட்டும் இல்லாமல் யங்ஸ்டர்ஸோட அவங்களோட ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொஸ்டின் தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் வணக்கங்கண்ணா.
வணக்கம்
இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட வந்து இந்த கோட் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பதினஞ்சு வருஷம் மேலே ஆகுதுங்க. இதில் வந்து நிறையா சேனல்ஸ்லாம் உங்ககிட்ட வீடியோ வந்து பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் நான் வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சிக்ஸ் இயர்ஸாக நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டாக நான் வந்து இருக்கிறேன் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதை வச்சு நான் வந்து உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன். நம்ம விவசாயம் சேனலே ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு வீடியோவாக இருக்கட்டும் அப்படின்ட்டு. நீங்கள் இந்த பதினஞ்சு வருஷமாக ஆடு வளர்ப்பு துறையில் தான் இருக்கீங்க, வேறு ஃபீல்டு எங்கேயுமே போகல. எப்படி உங்களுக்கு இவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் ஆயிடுச்சு?
ப்ரோ. இது பர்சனல் கேள்வி ப்ரோ. இது எங்கே நீங்கள் பப்ளிக்காக கேட்குறீங்க? இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாம் வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
அதாவது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டீங்க, பட் இருந்தாலும் உங்களுக்கு இது பர்சனலாக நீங்கள் வந்து நினைக்க வேண்டாம். அதாவது எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்லாம் நிறைய பேர் இந்த விவசாயத்துறைக்குள்ளே வரணும் அப்படின்னு ரொம்பவுமே ஆசைப்படுறாங்க. அவங்க அந்த விவசாயத்துறைக்குள்ளே வந்துட்டு அவங்க வந்து ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அது ஃபஸ்ட்டு கேட்கறதில்ல. அவங்க வந்து லாபம் வருதோ நஷ்டமோ வருதோ அதை கேட்கறதில்ல. பட் இருந்தாலும் அவங்க வந்து முதல்ல நீ விவசாயத்தில் இருக்கே உனக்கு யார் பொண்ணு கொடுப்பா அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ அந்த துறையில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு அதே மாதிரி பர்சனல் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து சொல்கிறப்ப எங்களை மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்குலாம் இன்னும் கொஞ்சம் இன்ஸ்பயராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு அர்த்தத்தில் ஒரு ஃப்ரெண்டாக தான் நான் கேட்குறேன். இதை நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த கேள்வி ஈஸியாக கேட்டுட்டீங்க. பட் பதில் இதை வந்து சோசியல் மீடியாவில் பப்ளிக் எப்படி சொல்கிறது, எனக்கு எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே சொல்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் பிஸ்னஸ் ரீதியாக கேட்டிருந்தீங்கன்னா இன்னும் கண்டென்ட் படப்படன்னு நம்ம என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு சொல்லிடலாம்.
அதாவது உங்கள் மனசில் பட்டது சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இதில் நிறையா ஸ்ட்ரகிள்லாம் உங்களுக்கு ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ உங்கள் மனநிலையில் இருக்கும். அப்பயும் நீங்கள் இந்த பிஸ்னஸ் விட்டுட்டு போகாமல் இன்றைக்கி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிருக்கீங்க. ஸோ இப்போ உங்களோட பர்சனல் ஸ்டோரியில் சொல்கிறப்ப என்னை மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும்ல.
தம்பி, உங்களோட ஆதங்கத்தை நம்ம மூலியமா இது நல்லா இருக்கு.
அதாவது இது ஏன் ஆதங்கம் மட்டும் கிடையாது, என்னை மாதிரி இங்கே வந்து பல பேர்த்தோட ஆதங்கம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பயப்படாம உங்கள் மனசில் என்ன தோணுதோ அதை சொல்லுங்கள்.
ஹலோ, பயமெல்லாம் இல்லை தம்பி, பயம் இல்லை. பர்சனல் இதை வந்து கொண்டு வந்து நம்ம பப்ளிக்காக பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு காரணம் தான். பட் அப்பார்ட் ஃப்ரம் that நான் என் மனசில் பட்ட சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஒவ்வொரு பேரண்ட்டோடைய மனநிலையும் தன்னுடைய பொண்ணை வந்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது எல்லாமே பர்சனலாக ஓகே தான். பட் அதை தாண்டி விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறான் அப்படின்னா அவனை வந்து ஸ்டாம்ப் பண்ணி ஒதுக்கி வச்சிடுறாங்க. அந்த இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு இனிஷியலாக வந்து நம்ம பீப்புள்ஸ் மத்தியில் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஜாதகம் பார்ப்பாங்க. ஜாதகம் பார்க்கும்போது அந்த இடத்துல தொழிலை பார்ப்பாங்க. தொழில் விவசாயம் சம்மந்தப்பட்ட தொழில், ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அல்லது பிளெயின் விவசாயமா இருக்கட்டும். அவன் அதாவது காடு வந்து ஐம்பது ஏக்கரா வேணும். அந்த காடு ஐம்பது ஏக்கரை வச்சு விவசாயம் பண்றவனா இருந்தா ஆகாது. அதே வந்து ஒரு வேலையில் இருந்தானா அந்த ஐம்பது ஏக்கரும் வேணும், அந்த வேலையில் இருக்கிறதும் வேணும் அப்படின்னா, நான் சொல்றது பொண்ணு கொடுத்து பொண்ணு கொடுக்குறவங்க இதெல்லாம் பார்க்கறது தப்பு இல்லை. பட் அதை தாண்டி விவசாயம் பண்ற அப்படின்னா அவனை ஸ்டாம்பிங் பண்ணி முத்திரை குத்தி ஒதுக்காதீங்க. இவ்வளவுதான் நான் சொல்றது. கண்டிப்பா வந்து ஒரு பொண்ணை பெற்றவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நல்ல வருமானம், that means சம்பாதிக்கிற பையன்கிட்ட ஒப்படைக்கணும், that means கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கனவு இருக்கும். அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களோட இதை வந்து நான் நியாயமான கருத்து தான். ஆனா ஒரு பக்கம் ஒரு ஸ்டேட்டஸ்ல எல்லாத்துலயும் நாங்கள் விவசாயத்தை காப்போம், விவசாயம் பண்ற பையன் அவன் சூப்பரா பண்ணுவான், அப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு அதை வந்து தன்னோட ஃபேமிலி மெம்பரா அவனை ஏத்துக்கும் பொழுது அதை தயங்குறாங்க. இன்னும் சொல்ல எக்ஸாக்டா அவனை ஸ்டாம்பிங் பண்ணி ஒதுக்கி வைக்கிறாங்க. ஸோ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்செப்ட் பண்ண முடியாது. ஏன்னா இன்னைக்கு விவசாயம் பண்ற தொழில் இருக்கிறவங்களும் நல்லபடியா வருமான வருமானம் நல்லா ஈட்டி நல்லா சம்பாரிச்சு ரொம்ப நல்ல நிலைமையில் இருக்கிறவங்களும் எனக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இதுல நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஒரு வேலைக்கு போனானா அவனுக்கு அந்த கம்பெனி நஷ்டமானாலும் சரி லாபம் வந்தாலும் சரி அவனுக்கு வர வேண்டிய சம்பளம் வந்துடும், அவன் சேஃபர் சைடு இருக்கிறான். ஆனா இதுல வந்து லாப நஷ்டத்தை நம்ம சரிபாரியை நம்ம பங்கிட்டுக்கணும். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம ஒரு சின்ன டவுன் வந்து டவுன் வந்துட்டா என்ன பண்ணிடுது, லாஸ் ஆயிருமோன்னு பயப்படுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பயம் எல்லாம் தேவையில்லைங்க. ஏன்னா வந்து ஒரு தொழிலை உண்மையா நேர்மையா பண்றோம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவனால சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியும். ஒரு நல்ல மனிதநேயம் உள்ள ஒரு பையன் ஒரு என் விவசாய சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்து பண்றான் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவன் ஹார்ட் ஒர்க் போடுறான், அவனோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்ஃபில்லாக கொடுக்குறான் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவன் சக்ஸஸ் பண்ண முடியும். அவனை வந்து ஸ்டாம்பிங் பண்ணி ஒதுக்காதீங்க. ஸோ நானும் இந்த விஷயத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணி ஓவர் கம் பண்ணி வந்தேன். பட் இன்னைக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி மேனாகவும் ஒரு பிஸ்னஸ் மேனாகவும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான காரணம் வந்து நம்ம எடுத்த தொழிலை நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கான்ஃபிடென்ட்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும். அப்படி பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கான லைஃப் உங்களை தேடி வரும்.
ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன்.
ஏன்
அதாவது இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்டுருக்கூடாது. உங்களுக்கு பொண்ணு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட தான் கேட்டிருக்கணும்.
ஷோ ப்ரோ இதை பாத்தியா நீ, என்னடா இது ஏதோ வீடியோல தப்பு நடந்துருச்சுன்னு சொன்னா, அதாவது எகெயின் நான் சொல்கிறேன், ஒரே ஒரு விஷயம் தான். நல்ல ஒரு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஒரு பொண்ணு கொடுக்கறதுக்கு பாருங்க, என்ன பார்க்கணும், அவன் நல்ல பையனான்னு பாருங்க, நல்ல ஹியூமனிட்டி உள்ள பையனான்னு பாருங்க. அடுத்தது தொழிலை பாருங்க, அந்த தொழில் வந்து நல்லா சம்பாதிக்கிறான்னு பாருங்க, என் நல்லா சம்பாதிக்கிறான் நேர்மையான தொழிலான்னு பாருங்க. அந்த அந்த பாயிண்ட் அந்த பாயிண்ட் பார்க்கறதுக்கு பதிலாக விவசாயம் சம்மந்தப்பட்ட பாயிண்ட்டை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி ஸ்டாம்பிங் பண்றது it's not fair. அது ஒரு நல்ல விஷயம் இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ
விவசாயத்துக்கு கொடுத்துருங்க.
விவசாயம் பண்ணா கொடுங்க, தான் நம்ம பிரசாந்துக்கு பொண்ணு சீக்கிரம் கொடுங்க.
இதுக்கு தான் நான் இவ்வளோ நேரம் கேள்வி கேட்டுட்டு இருந்தேன்.
அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில் இங்க வந்து முடிச்சிட்டீங்களா?
கண்டிப்பாக. அதாவது இது வந்து என்னோட கேள்வி கிடையாதுங்க. இதில் பாருங்கள், இது வந்து பல பேர்த்தோட யங்ஸ்டர்ஸோட கேள்வி இது. நான் வந்து பர்சனலாக மட்டும் கேட்கல. பட் ஆனால் இது வந்து யார்கிட்ட இது வந்து பல வருஷமாக கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு வந்து என்னைக்கிடா ஒரு ஆள் வந்து சிக்குவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அது ஒரு ஆட்டு பண்ணையில் ஒரு வசமாக ஒரு ஆடு சிக்கிருச்சு அப்படிங்கிறப்ப நமக்கு சரி கேட்டலாமே அப்படின்ட்டு தாங்க கேட்டேன். மற்றபடி எதுவும் இல்லைங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
கேட்கறதெல்லாம் கேட்டுட்டு கடைசியில இந்த தப்பா நினைச்சுக்காதீங்கன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்?
அப்புறம் சாரிங்கிற வார்த்தை அதுக்கு தானே இருக்குது.
சரி, என்ன இல்லை, அப்பார்ட் ஃப்ரம் that ஒரே விஷயம்தான், நீங்க வந்து விவசாயம் பண்ணப்பட்ட தொழிலை பய செய்யறதுக்கு பயப்படாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்க செய்யறது உண்மையும் நேர்மையும் இருந்தா, ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட் இருந்துச்சு அப்படின்னா, நீங்க ஒரு எஃபர்ட் நல்ல ஒரு ஹார்ட் ஒர்க் போட்டீங்கன்னா உங்களுக்கான லைஃப் கண்டிப்பா உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விஷயத்த நான் இந்த இடத்துல ஷேர் பண்றேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, வெளியில போய் எனக்கு சம்பாரிச்சுட்டு அங்கிருந்து பணம் அனுப்பிச்சிட்டு அங்கிருந்து நான் வீடியோ காலில் என்னோட பேரண்ட்ஸ் எப்படி இருக்காங்க, என்னோட ஃபேமிலி எப்படி இருக்கு, ஃபங்க்ஷனுக்கு நான் வீடியோ கால் அட்டன் பண்ணிட்டு என்னோட சிஸ்டரோட ஃபங்க்ஷன் நடக்குது வீடியோ கால் அட்டன் பண்ணிட்டு அங்கிருந்து ஹை காட்டுறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. என்னுடைய சு சுற்று வட்டாரத்தில் நான் இருக்கணும், என்னோட சரௌண்டிங்ஸ் இருக்கணும், எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கிறத நமக்கு ஒரு அங்கீகாரம் நமக்கு கிடைக்கணும். அண்ட் மோரோவர் நம்மளோட வீட்டில் இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாத்தையும் நமக்காக வாழ்ந்துருக்கிறாங்க. நம்மளை நம்மளை குழந்தையிலேருந்து சின்ன வயசுலேருந்து நம்ம நம்ம ஊட்டி வளர்த்தி நம்மளை வந்து இவ்வளோ தூரத்துக்கு க்ரோன் அப் பண்ணி விட்டுருக்காங்க. அவங்களுக்கு நாளைக்கு வந்து ஒரு சின்ன உடம்பு சரியில்லை, ஒரு சின்ன இஷ்யூஸ், வ வயதான காலத்தில் பக்கத்துல இருந்து அவங்கள நாம ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கணும். இந்த விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன சொல்றது, எல்லாரும் இன்றைக்கு இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு ஒரு தொழிலை, அதாவது ஒரு தொழிலை முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு, அது விவசாய சம்மந்தப்பட்ட தொழிலாக இருந்தாலும் சரி, வேற தொழிலாக இருந்தாலும் சரி, நம்ம சு சுற்று வட்டாரத்துக்குள்ள இருந்துட்டு பண்ணுங்க, வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்த்துக்குங்க. இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். That's all.